Hello friends, welcome to Mithu and Paavai creation. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஆடி மாதத்துக்கு ஏற்ற சூப்பரான ஒரு முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஆடி மாதம் வந்துருச்சு. நம்ம கூழ் ஊற்றும் போதும் ஆடி அமாவாசை, ஆடி கிருத்திகை, ஆடி வெள்ளிக்கிழமெல்லாம் ரொம்ப ஸ்பெஷல் இல்லைங்களா? இந்த முருங்கைக்கீரை பொரியல் ரொம்ப நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு பொரியல் தான் வந்து முருங்கைக்கீரை பொரியல். அதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீட்டில் வேர்க்கடலை ஒரு 50 கிராம் எடுத்துங்க, வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை கூட காஞ்ச மிளகாய் ஒரு 5 மிளகாய் எடுத்து வறுத்துக்குங்க சேர்த்து. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த சேர்த்த மாதிரி பார்த்து சேர்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக வேர்க்கடலையும் காஞ்ச மிளகாய் வறுத்துக்கலாம். இது ரொம்ப நேரம்லாம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு 2 நிமிஷம் வறுத்தா போதும். அந்த தோல் நீக்கிட்டோம்னா நான் சரியாக போயிடும். வேர்க்கடலை வறுபட்டுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வேர்க்கடலை எடுத்து வச்சிடலாம், சூடாகட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தட்டில் மாற்றிடலாம். அதே வானலியில் முருங்கைக்கீரை க்ளீன் பண்ணிவிட்டு நான் அலசி வச்சுட்டு இருக்கேன் பாருங்கள். இப்போ அந்த முருங்கைக்கீரை லைட்டாக வதக்கி எடுத்துடலாம், தண்ணி இல்லாமல். முருங்கைக்கீரை வானலியில் போட்டுக்கோங்க. என்னெல்லாம் எதுவும் விடல ஃப்ரெண்ட்ஸ், அலசினது அப்படியே வதக்கி எடுக்கிறேன். ஏன்னா இதில் இருக்க சின்ன சின்ன காம்பெல்லாம் பார்த்து இப்போ வதங்கும் போது நம்ம நீக்கிடலாம். அந்த காம்பு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் நமக்கு ஜீரணம் ஆகாது. லைட்டாக ஒரு 2 நிமிஷம் வதக்குனிங்கன்னா போதும், ரொம்ப நேரம்லாம் வேணாம். பாருங்கள், போட்டு ஒரு 2 நிமிஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளவே நல்லா கொஞ்சம் சுருண்டு வந்துடுச்சு. முருங்கைக்கீரை கொஞ்சம் நல்லா சுருண்டுடுச்சு. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கீரை வதக்குந்து அது காம்பெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிட்டேன். 1-2 காம்பு இருந்துச்சு, அதை நீக்கிட்டேன். இப்போ வறுத்து வச்சு வேர்க்கடலை, காஞ்ச மிளகா ஒன்றும் பாதியமாக பொடி பண்ணிக்கலாம். ரொம்ப ஃபைனாக பண்ணக்கூடாது, ஒன்றும் பாதியமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் கீரை பொரியலுக்கு. பாருங்க, மிக்சி ஜாரில் காஞ்ச மிளகாவும் வேர்க்கடலையும் போட்டேன். நான் பொடி பண்ணின்னு வந்துடுறேன். வேர்க்கடலை பொடி பண்ணி வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது கீரை எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். பாத்திரத்தில் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் ஹீட் ஆகட்டும்.
வாணலியில் எண்ணெய் காஞ்சிச்சு, இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பும் கொஞ்சம் செவந்து வரட்டும். கொஞ்சம் லைட்டாக நிறம் மாறிடுச்சு. இப்போ சீரகம் சேர்த்துப்போம். உளுந்து கடலப்பருப்புலாம் செவந்துடுச்சு. 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். முழுசாகவே போட்டுக்கோங்க. கிள்ளி போட்டோம்னா கொஞ்சம் காரமாயிடும். இப்போ இடித்து வச்ச பூண்டு சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பூண்டு இடித்து சேர்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் அதோட ஃப்ளேவர். இப்போ ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம கிருத்திகை அமாவாசை இந்த மாதிரிலாம் சாமி கும்பிடும் போது வெங்காயம் பூண்டு சேர்க்க மாட்டோம். அதை நார்மலாக செய்யும்போது நம்ம சேர்த்துப்போம். அது உங்களோட விருப்பம், சேர்க்கறது சேர்க்காது. ஆனால் இடித்து பூண்டும் வெங்காயமும் சேர்க்கும்போது அதோட ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஒரு முறை இந்த மாதிரி செய்து பாருங்கள். இப்போ ஆடி மாதம் வந்துருச்சு. நம்ம கூழ் ஊற்றுறதுக்கு கட்டாயம் கீரை பொரியல் தேவைப்படும். கிருத்திகை, அமாவாசை, ஆடி வெள்ளி இந்த மாதிரி டைம்லலாம் கீரை பொரியல், முருங்கைக்கீரை பொரியல் நம்ம அவசியம் வைப்போம் படையலுக்கு. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். செய்து ரொம்ப சிம்பிள், டேஸ்ட்டும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் எதுக்கு சேர்க்குறோன்னா அந்த முருங்கைக்கீரையோட நிறம் மாறாமல் இருக்கும், அதுக்காக தான். லைட்டாக வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்குங்க. லைட்டாக தண்ணி கொஞ்சம் கொதிக்கிட்டோம். இப்போ கொஞ்சம் உப்பும் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்குங்க. சால்ட் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு பார்த்து சேர்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். கீரை ஏன்னா வதங்கிடும், ரொம்ப சுருண்டு வரும்போது சால்ட்டு மிச்சமாயிடும். அதனால் கீரை சமையல் பொறுத்த வரைக்கும் எப்பவுமே கொஞ்சம் உப்பு பார்த்து சேர்த்துங்க. குறைவாக இருந்தாலும் தப்பு இல்லை, ஜாஸ்தி ஆகிட்ட தான் சாப்பிட முடியாது. தண்ணி ஒரு 2 நிமிஷம் கொதிக்கிட்டோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி நல்லா கொதிக்குது. அவ்வளோதான். பாருங்கள், தண்ணி நான் ரொம்ப சேர்க்கல, லைட்டாக தான் சேர்த்தேன். சும்மா ஒரு 1/4 டம்ளர் அளவு சேர்த்துங்க. இப்போ வதக்கி வச்ச கீரை சேர்த்துருவோம்.
கீரை சமையல் பொறுத்த வரைக்கும் மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது, ஓப்பன்லேயே வேக விடுங்க. லிட் எதுவும் போட்டுறாதீங்க. கீரை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சோம் இல்லைங்களா, வேர்க்கடலையும் காஞ்ச மிளகாவும், அந்த பொடி சேர்த்துக்கலாம். இந்த பொடி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் கூட நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது சேர்த்து ரொம்ப நேரம்லாம் வேகணும் இல்லை, ஜஸ்ட் ஒரு 2 கலரி கொடுத்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். பொடி ஃபுல்லாக சேர்த்துட்டோம், கலரி விட்டுருவோம். வேர்க்கடலை ஏற்கனவே வறுத்து பொடி பண்ணதுனால ரொம்ப நேரம் அதுக்காக டைமெல்லாம் எடுக்க வேணாம். ஜஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் கீரையில் கொட்டி கிளறிட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப இந்த கீரை பொரியல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாமலும் இருக்கலாம். கட்டாயம் தெரியாதவங்க உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான டிஷ் இது. காரக்குழம்பு, கருவாட்டு குழம்பெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆடி மாதம் வந்துருச்சு, நம்ம எப்பவும் கூழ் ஊற்றும் போது கருவாட்டு குழம்பு அது மாதிரி வைப்போம் இல்லைங்களா, கார குழம்பெல்லாம், அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். மறக்காமல் செய்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செய்துட்டு எப்படி இருக்குன்னு தயவுசெஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நான் இந்த முருங்கைக்கீரை பொரியலுக்கு வெங்காயமும் பூண்டும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா வெங்காயமும் பூண்டும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா படையலுக்கெல்லாம் வெங்காயம் அவாய்ட் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா வெங்காயமும் பூண்டும் அவாய்ட் பண்ணிவிட்டு செய்யுங்க. ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த டிஷ் உங்கள் வீட்லேயும் மறக்காமல் செய்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.